ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டேனா இந்த மாதிரி குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு ஈவினிங்கில் பார்க்கு இந்த மாதிரி சர்க்கஸ்லாம் இருக்கிற இடத்துக்கு கூட்டின்னு போங்க. எவ்வளோ மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? இங்கே பாருங்கள், சண்டே ஈவினிங் பாருங்கள், எவ்வளோ குழந்தைங்க அந்த பார்க்குக்கு வராங்கன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ குழந்தைங்க பாருங்கள், ஃபேமிலியோடு எல்லோரும் வராங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுறதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது இந்த பார்க்கில். அப்படியே பாருங்கள், இந்த அப்படியே இந்த சைடு கொஞ்சம் வாங்க பாருங்கள். பாருங்கள், குழந்தையெல்லாம் கூட தூக்கிட்டு வராங்க பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து லேக்கு, அப்படியே சுற்றி வாக்கிங் வாக்கிங் போகிறாங்க பாருங்கள். இங்கேருந்து அந்த லாஸ்ட் எண்டு தெரியுது பாருங்கள். இந்த இந்த லேக்கை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாவே ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் கவர் ஆகிடும். த்ரீலேருந்து ஃபோர் கிலோமீட்டர்ஸ் கவர் ஆகிடும். இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட் எண்டில் நடந்து வராங்க பாருங்கள். அப்படியே வந்து அந்த சர்க்கிள் அப்படியே வருது பாருங்கள். அப்படியே நான் இப்போ ஜூம் பண்ணதுனால உங்களுக்கு பக்கத்தில் தெரியுது. ஆனால் எவ்வளோ லாங் பாருங்கள், நாலு கிலோமீட்டர் கண்டிப்பாக கவர் ஆகும். அப்படியே வந்துட்டு இப்படி வந்துட்டு அங்கே பாருங்கள், லேக்கில் போய் ஃபோட்டோ எடுக்கிறவங்க எல்லாம் எடுப்பாங்க. ஈவினிங்கில் அப்படியே மன நிம்மதியாக இருக்கும். குழந்தைங்கள கூட்டின்னு வந்தீங்கன்னா உங்களோட மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாம் போயிடும். இந்த இடம் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க கமெண்ட்டில் கேளுங்க, நான் எந்த இடம்னு சொல்கிறேன். நன்றி.